என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் ராஜாண்ணே. ஆத்தாடி இவ்வளவு கூட்டமா இருக்குது. அண்ணா இந்த உள்ள எழுப்பிடுங்கண்ணே, எழுப்பிடுங்க. டான்ஸை பார்த்துட்டு தூங்கட்டா. அண்ணா எந்திரிங்க. ஆ டான்ஸ் கூப்பிடுது, எந்திரிங்க. ஆத்தாடி மட்டமல்லாக்க பூமியை மாதிரி படுத்துருக்காங்க வானத்தை பார்த்துட்டு. அப்புறம் மாமா, அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்,
பார்த்தாவே ரொம்ப கமக்கமா இருக்கிறீங்க. அப்புறம் மிருதங்கக்காரங்க வாங்க, கோரப்படி. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. அப்புறம் ராஜானே நீங்க எப்படி இருக்கீங்க? ராஜானே ராஜானே ஆ மாமா பேசுங்க, நீங்க பேசுங்க, பேசுங்க.
நல்லா இருக்கேன்.
ஆ அப்புறம் இருக்கணுமா அண்ணே? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் அப்ப நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரசிகர் நீங்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? உண்மையுமே வருஷம் வருஷம் உங்களை பாக்குறதுக்காக நாங்க வந்துடுறோம். அப்புறம் அண்ணே ஒளிபெருக்கி நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பையன் குண்டா சட்டியை உடைக்க ஆர்வமா இருக்கேன்.
ஆமா ஆமா. அப்புறம் ட்ரிபிள் கே கண்ணானே எங்க உட்காந்துருக்கீங்க? எங்க பேசுங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ பச்சை சட்டை
பேசுறாப்பா அப்படிங்கிற வரைக்கும் நீ பேசக்கூடாது. பத்தமா படமா படமா இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடர்போமே. ஹலோ
தொடரலாமே.
என்ன பிறந்த போனக்குதான் இங்க சொந்த பிள்ளை அந்த பிள்ளை உனக்குதான். இந்த பிறந்த பிள்ளை உனக்குதான், எங்க சொந்த பிள்ளை அந்த பிள்ளை உனக்குதான். இது உங்க பூ உங்க பூ உனக்குதான், இது குத்திரமே குத்திரமே எனக்குதான். கொழுப்பு எனக்குதான், பாயசமும் உனக்குதான், சந்திரன் எனக்குதான், சிக்கர புள்ள உனக்குதான். முருகா பாத்து முடிஞ்ச மலையாத்து அந்த காப்பாத்து அண்ணே. இறந்த பிறந்த பிள்ளை உனக்குதான்.
ஒன்று கோடி இலக்கண செயல் சட்ட சட்ட உனக்குதான். ஒன்று கோடி இலக்கண செயல் சட்ட சட்ட உனக்குதான். கையில பல உனக்குதான். வீடு பூ மத்த உனக்குதான். ஏமா உனக்குதான், மாமா உனக்குதான், மாமான உனக்கு முருகா பாத்தி,
முருகமலையாத்து
சங்க காப்பாத்தி,
ஓ சங்க காப்பாத்து.
இறந்த பிறந்த பழம் உனக்குதான். எங்க தோந்த பழம் தோந்த பழம் ஏன் அம்மா பேசுற நல்லா இருக்கு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகல இல்ல.
ஏன் நீ கல்யாணம் பண்ற ரெடியா இருக்கியா?
எனக்கு தான் கல்யாணம் ஆகல.
அப்ப அவருக்கு வேற பொண்ணு பார்த்தாச்சு.
புத்திரமும் முடிஞ்சு போச்சு. ஏன் இப்படி சொல்றீங்க?
அது நான் முடிவெட்டேன்.
நீங்க நினைக்கிறதும் தப்பு.
வேண்டாமா, அவர் சம்பாதிச்சு போடணும்னு ஆசைப்படுறாங்க.
ஒளிபெருக்கியே ஏன் இப்படி நினைக்கிறீங்க?
அவர் பொண்டாட்டிக்கு அவர் தான் சம்பாதிச்சு போடணுமா?
மாமா நீங்க நினைக்கிறதுதான் தப்பு.
என்ன
எவ்வளவு நாளைக்கு ஆம்பளை சம்பாதிக்க விடுறது? நம்ம கொஞ்ச நாளைக்கு சம்பாதிப்போம், உழைப்போமே.
அது வீட்டுல செய்யுங்க,
அதோ நான் வீட்டோட சொல்ல நான் குடும்பத்தை பேசிட்டு இருக்கிறேன்.
வீட்டுல செய்யுங்க.
சரிங்க சரிங்க. பக்கத்துல பக்கம் இருக்கின்றது. இப்படித்தான் இருக்க வேண்டும் முறையில் பக்கமே அமைப்பாளர் அண்ணன் நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி.
ஒளிபெருக்கினா இப்படித்தான் இருக்க வேண்டும்.
ஓகே.
அண்ணே, ஊரு ஊரு நம்ம தினமும் நடந்து போயிட்டு இருக்கோம். நம்முடைய தொண்டை வெளியில தெரியறதும் தெரியாம இருக்கிறது உங்க கையில தான் இருக்கு.
ஆமா ஆமா,
அமைப்பான ஒளிபெருக்கி. ஆமா, அமைப்பா இருக்குல்ல?
தடவுறதுல எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
இன்னுமா
என்ன இன்னுமாவனா ஏமா உனக்கெல்லாம் இருக்கும்போது எனக்கு என்னம்மா?
ஒளிபெருக்கினா இப்படித்தானே இருக்க வேண்டும். மாமா எங்களுக்கெல்லாம்னா மனுஷனா பிறந்துட்டாவே எவனுக்கு ஆசை இருக்கிற வரைக்கும் இருந்துகிட்டே தான்.
ஆ இருக்கத்தானே செய்ய, செய்ய முடியாட்டி ஆசை இருக்கத்தானே செய்யும்.
ஆமா, ஒளிபெருக்கினா இப்படித்தானே இருக்க வேண்டும். ஒளிபெருக்கி வந்த ஊர் பொதுமக்கள் நன்றி நன்றி வணக்கம். ரசிகர்கள் அதிகமாக கூட்டம் கூடியிருக்காங்களே. மக்கா மக்கா நம்ம ஊர்ல தான் மாமா ரசிகர்களே.
ஆமா, மாப்பிள்ளை இந்த லைட்டை போட்டு பார்க்க விடாம பண்ணிட்டாங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா நேத்து ஆனா இந்த அண்ணே கண்ணானே உங்களுக்கு ரொம்ப இருந்தாலும் பாத்துக்கோங்க.
கண்ணானே இல்லை, சதீஷ் மாப்பிள்ளை, சதீஷ் மாப்பிள்ளை.
எங்கிட்டு உக்காந்துருக்காங்க? சதீஷ் மாப்பிளையா? எனக்கு தெரியலையே, யாரு என்னன்னே தெரிய மாட்டேங்குதே. பச்சை துணியா?
ஆ சஜா
பச்சை சட்டை. பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நான் அந்த கன்னி பொண்ணு, நானும் ஆடாத ரோசா கண்ணு.
நானும்
பூங்குயிலே
காத்திருந்தேன்.
ஆசிரது வாசலடி ஆளப்போகும் அசரது வாசலடி ஆளப்போகும் வீதியடி பக்கத்து யானை இருந்தா நானும் கல்யாண போயிருப்பேன்.
நாம கட்டி அவையோட நானும் பத்திரமா போகிட்டு
உங்களை
பூமியிலே பூமியிலே காத்திருந்து
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட கை நீட்டி பச்சை குத்தி
கணவனோட பேரழுதி ஓலவந்தரில் இருந்தா கை நீட்ட காரணமா, நான்கு கை நீட்ட காரணமா, அதாயத்தா
கை நீட்டி பச்சை குத்தி.
பீமனோட பேரழுதி குத்ரா குத்ரா.
படிக்கிறவங்கள என்ன அழகா உட்கார்ந்து வாசிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன இப்படி நீளுது?
என்னம்மா? ஆமா, வேற ஒண்ணு இல்லம்மா, நீ வந்து ஆடுறியா, ஆர்வமா ரொம்ப ஆடும்போது லவக்கு இதுல பெட்டியில பட்டு மல்லாக்க விழுந்துட்டீங்கன்னா பெட்டி போகுது இல்லையோ, உன்னைய காப்பாத்துறேன், முட்டு கொடுத்து நிப்பாட்டுறேன்.
என்னங்க? ஆமா, நான் மாட்டுல கீழே உளுந்து பொட்டி நான் வந்துருவேன். நல்ல வேலை. இப்ப அந்த மாமா என்னடா உங்களுக்கு எப்படி கக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கீங்க?
வேற ஒண்ணு இல்ல, ரொம்ப
மாமா பச்சை குத்தி
பீமனோ பேரழுதி
தேவி மந்திரி யாருதான் நீதான் வெளியிட்ட காரணம்
ஓடி வந்தது ஒரு
பூங்குயிலே. பெட்டிக்கு என்ன ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காப்பா. தயவு செய்து அடுத்த பிரேமனி இருந்தா மாமா உங்களுக்கு நான் விரலாவே பிறக்கணும், விரலாவே பிறக்கணும்.
என்ன சொல்ல? ஏமா அப்படி சொல்லாமா, நீ பெட்டியா போற, நான் இப்படியே பிறக்கிறேன், நான் போட்டு அமுக்குறேன்.
ஏங்க ஏன் அப்படி?
அப்பவும்
ஆமா, என்ன சொன்னீங்க?
அப்பவும் நான் அமுக்குறேன்.
ஆனா உங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கத்தானே செய்யும்.
என்னம்மா செல்ல
உங்க நாலு பேர்த்து வரலாம் நினைக்கிறேன், வந்தீங்களா?
நாலு பேர்த்திட்டே வர்றியா?
ஆமாமா,
மாப்பிள்ளை எல்லாம் கூப்பிடாமே போறாள், அதான் லீலா வர்றேங்கிற.
மாமா தானே மாமா. நீங்க நினைக்கிறதான் தப்பு. மாமாங்கள்ட்ட கூப்பிடாம அவங்களும் வரலாம், நம்மளும் வரலாம்.
போல கலகலன்னு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வீட்டுக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
நம்ம வீட்டுக்குள்ள சட்டி எங்கேயா இருந்தாலும் பொட்டி எங்கேயா இருந்தாலும்.
ஆமா, கரஞ்சா சட்டி.
இது ராத்திரி நேரம்,
எப்பமா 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 எப்பமா
எனக்கு தூக்கத்தை காணோம்.
எப்பமா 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 எப்பமா
என்னங்க பதில சொல்லுங்க, அது என்னங்க தள்ளுங்க. இது ராத்திரி, இது ராத்திரி நேரம்.
ஏறு, அதை ஏற்கனவே ரொம்ப கற்பனையில சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீ சலங்கையை கட்டுற மாதிரி நீ எதை கொட்டி காமிக்கிற?
என்னங்க
இல்ல அந்த பயலை கெடுக்க பாக்குறியா நீனு? அப்புறம் அதை பண்ணிவிட்டாங்க இதை பண்ணிவிட்டாங்கன்னா அப்புறம் இதுல வேற.
ராத்திரி நேரம்.
ஆமா ஆமா, இனிமேல் வேலை ஆரம்பிச்சிருவான்.
நீ நல்லா உட்காருனே, நான் ஒரு நேரத்துக்குள்ள இருக்க மாட்டேன். கோவம் வந்து விழுந்து கடிச்சு விட மாட்டேங்க.
நல்ல வேலை, அவரும் செவனேன்னு இருப்பாரு, பேரை மாத்திக்கிட்டு.
ரொம்ப கோபக்காரி. என்னங்க மாமா? நல்ல எதுக்கு சொன்னேன்? அப்பா பிரதகரில் வரட்டுமாமா?
நம்மளுக்கு செலவு இல்லாம ஆபரேஷன் நடந்துச்சுன்னு.
தன்ன நானே நானே கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமைக்கார மச்சானும் இல்ல, கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமைக்கார மச்சானும் இல்ல.
பணியார துட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியார துட்டு தரியா.
ஆப்பா நேர பதிமூணாம் தேதி ஆப்பா சுட்டு தரியா புருஷா, ஆப்பா சுட்டு தரியா.
எப்பா சிரிச்சு.
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமைக்கார மச்சானும் இல்ல.
ஏய், நீ ரொம்ப நல்ல மாதிரியே என்னமோ அந்த பிள்ளை என்னமோ அந்த பிள்ளைய கையை பிடிச்சி எங்கேயோ கொண்டு வைக்க போற மாதிரியே நீ என்னமோ அதெல்லாம் நான் அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் நான் ரொம்ப நல்லவங்கிற மாதிரி கையை எடுக்கிற
வெளியே ஆள்ரவுண்டுக்காரர்களே. சரி சரி, குடும்பத்துக்குள்ள ஆயிரம் பிரச்சனை தான் இருக்கும்.
தெரியுதுப்பா. உன்னைய பத்தி எனக்கு தெரியுது, நீ வெளியில தெரியாம செய்யறாள்.
என்ன சொல்றீங்க? அப்புறம் ஆள்ரவுண்டுக்காரல கட்டுறீங்களா? சரி சரி. ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான்,
ஓஹோ,
ஏ சின்ன மச்சான், என்ன மச்சான், என்ன மச்சான், புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான்? நாங்க புதுக்கோட்டை
அனிதா யாரு
ராசா மச்சான், ராசா மச்சான், அழகு மச்சான், பாலிவுட்டு அனிதா யாரு மச்சான்.
என்ன உள்ள என்ன உள்ள சொல்லு உள்ள. என்ன
நான்
யாரு
அண்ணே மை அவருக்கு போடுங்க, மைக்கை காட்டி கொடுங்க. மைக்கு இந்த மைக்கு தப்பா பேசுதா அவர் தப்பா பேசுறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏயா என்னம்மா
என்னங்க புள்ளன் பாடுறதா என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க வாட்டிலாம்?
அதைத்தானே பாரு.
புள்ள
ஏ சின்ன புள்ள,
ஏ செவத்த புள்ள, ஏ
செவத்த புள்ள.
நேத்து போன ஊர்ல இப்படி பாடிருந்தா நல்ல வேலை.
நான் நான் அதைத்தான் சொன்னேன். நான் செவத்த அப்படின்னு கூப்பிட்டு சொன்னேன்.
அப்புறம் நான் கட் பண்ணி கொடுத்துட்டு போயிறேன் பாத்துக்க. ஏ ஏ ஏ
ஏ சின்ன புள்ள.
ராஜான்னா அமைதியான டைப்பு, அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செய்ய வேண்டும். நமக்குன்னு ஒரு ஆள் இருக்காரு அவர். டேய் நீ என்னடா படத்துக்கு எப்படி பாத்துக்கிட்டு இருக்க, எந்திரிச்சு உட்கார்றா தம்பி.
வேற இந்தாம்மா, நீ அவன் கற்பனையை நீ வந்து ஏமாத்திக்கிட்டு என்ன லாலோ உலோலோன்னு
என்னங்க மாமா கோவம் வருது?
அவன் அவனை ஏமாத்தி பிடிக்கல கடைசி வரைக்கும்.
ஏன் ஏமாந்து இருந்தீங்களா?
அவன் எதுக்கு படுத்துக்கிட்டு பாக்குற?
உட்காந்து பார்த்தா தெரியலையா சாமி?
ஆமா, விருட்டு நீ வந்தாலும் காலை தூக்குற முழுசா பார்த்து போட எப்படியும் அப்படின்னு தான் பார்த்தேன்.
ம் இன்னும் உங்களுக்கு தடிக்கல.
நீ என்ன சொன்ன? எது உனக்கு நீ நினைக்கிற மாதிரி இல்ல. இந்த ஊர் மாடுதான் சின்ன மாடு, கொம்பெல்லாம் பெரிய கொம்பு, குத்தி கிழிச்சு போடும்.
ஓஹோ கும்பல்
ஆளு முகரையும் பாரு. பொம்பளை கிடைச்சா போதும், பொம்பளை கிடைச்சா போதும், பொழந்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே அலைவாங்க. முகரையில பாரு,
எந்த அப்புறம் பாத்துக்கலாம், அப்பெல்லாம் ஆட மாட்டேன், அப்புறம் தான் ஆடுவேன்.
டிக்கி அவுட்டு, ஹெட்லைட்டும் அவுட்டு.
எல்லாம் விட்டா என்னமா நீ குடும்பம் நடத்துற மாதிரியே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆண்டவன் ஆண்டவன் கறிக்கடையில போய் கேட்பாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் நெஞ்செலும்பா வைங்க,
எல்லான்னு எது என்ன எலும்புப்பா?
என்ன எலும்பு?
நெஞ்செலும்பா வச்சு கொடுங்க,
நெஞ்சு எலும்புமா?
ஓ, எதுக்குமா நெஞ்சு எலும்பு வைக்கிற?
சூப்பு வைக்க.
அப்பதான் இது எலும்பு.
அது எலும்பு இருக்குதான் நெஞ்சு எலும்பா?
பாப்பா எலும்பு கறி ஒரு கிலோ போடுங்க அப்படிமா.
ஆ சரிங்க. ஆ என்ன செய்வான்?
கொஞ்சம் உள்ளவன் என்ன பண்ணுவான், தனிக்கறி நமக்கு ஒரு ஒன்றரை கிலோ கொடுங்க.
ஆமா
ஆனா ஆண்டவன் உன்னைய படைச்ச ஆண்டவன் எல்லாம் ஒன்னா கொடுத்து அருமையா பாடுற, அருமையா ஆடுற, அருமையான Dress, அருமையான முகம், உன் தலையெழுத்தா இப்படி வந்து ஆடிக்கிட்டு கிடக்க?
என்னங்க ஏன் என் பொழப்பு என் தொழில நான் ஆடிட்டு இருக்கேன்.
என்ன பொழப்பு உழப்பிக்கிட்டு இருக்க?
ஏன் என் பொழப்பு இன்னைக்கு அப்படிதான் அமைஞ்சிட்டு இருக்கோம். யாருங்க நீங்க? அறிவு இருக்கா உங்களுக்கு கொஞ்சம்? அது சூடு இருக்கா? சோறு தான் நீங்களே சோறு வேற எதுவும் சாப்பிடுறீங்களா?
இல்ல வேற எது சாப்பிடுற பொருள் இருக்கு,
இருக்கு, பி இருக்கு, வைட்டமின் பி.
அத மாத்தி அடிச்சாப்புல நீ பிய்ய தங்கிருந்து வெளியே தெரிஞ்சு போயிருமோ?
ஏங்க நீங்க தான் சொன்னீங்க கொச்சி நாயின்னு சொன்னது சொன்னீங்கல்ல, நீங்க ரொம்ப பேசுறீங்க.
ரொம்ப பேசுற. ஒரு பொம்பளைன்னா அடக்கம் ஒடுக்க வேணும்.
ஒரு ஆம்பளை நம்ம நான் உனக்கு கையடக்கம் வேணும்.
அப்படி சரி.
நான் வந்து உன்னைய கட்டி பிடிச்சது தப்புன்றியா?
ஆமாங்க.
நான் யார கட்டி பிடிச்சேன்?
என்னதான் கட்டி பிடிச்சீங்க?
பொம்பளை பிள்ளைய.
நீ யாரு?
பொம்பளை புள்ள.
ஆஹா, பாப்பனு எஸ் வெள்ளச்சாமி
மிஸ்டர் சரவை. அந்த புள்ள சொல்லுது, பொம்பளை புள்ளைய வந்து நான் கட்டி பிடிச்சேன்.
எவ்வேலு.
ரொம்ப காமெடி பண்றேன். சரி, நான் பொம்பளை புள்ளைய கட்டி பிடிச்சேன்னு நீ சொல்றிய, நான் தான் பொம்பளை அப்படிங்கிறதுக்கு நாலு அடையாளம் இருக்கு.
ஆமாங்க,
அதுல ஒரு அடையாளத்தை காட்டு.
நாலுமே எனக்கு இருக்கு.
அதான் ஒவ்வொன்றும் எங்குன்னு இருக்கு.
அச்சமும் இருக்குது, பயம் இருக்குது, எல்லாமே எனக்கு இருக்கு.
அச்சம் மடம் ஞானம் பைப்பு பைப்பு
பயிர்ப்பு
என்ன பியூசி பைப்பா?
இல்லைங்க, கம்பெனி பைப்பு தான் அதுவும். ஆமா ஆமா, லோக்கல் பைப்பு.
லெதர் பைப்புப்பா, லெதர் பைப்பு.
என்னப்பா
பொம்பளைன்னா பொம்பளைன்னா என்ன பண்ணணும்?
என்ன?
ஆம்பளை கை பட்ட உடனே எடுறா கைய அப்படிங்கணும்.
சரி.
அதனாலதான் சொன்னேன் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புன்னா.
ம், என்னங்க?
அச்சம்னா என்ன தெரியுமா? பயந்து நடக்கிறது.
ஓ,
ஆஹா, நம்ம உடம்பை நம்ம காப்பாத்திக்கணுமே அப்படின்னு அச்சம், பயந்து நடக்குது. அச்சம். மடம்னா என்ன தெரியுமா?
என்னங்க?
தலை குனிஞ்சு நடக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
நாணம்னா என்ன தெரியுமா?
என்னங்க சாமி?
கை பட்ட உடனே
ஓஹோ,
அப்படின்றது நாணம், வெட்கப்படுறது.
நாணம், வெக்கப்படுதல்.
அச்சம் மடம் நாணம். பயிர்ப்புன்னா என்ன தெரியுமா?
பைப்பு என்ன?
இது நமக்கு தேவையில்லைன்னு ஒதுக்கி நடக்கிறது.
அந்த பைப்பே நமக்கு வேணாம் போ.
அப்ப பாரு, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு நாலு வகை குணம் கொண்ட ஒரு பொட்டச்சி ஆம்பளை வந்து கட்டி பிடிக்க வர்றேன், சொரிய கொடுத்த மாடு மாதிரி நிக்கிற.
போட்டச்சி. ம், ஏங்க இத்தனைக்கு முன்னாடி ஒரு பொம்பளை போய் கட்டி பிடிச்சீங்க, உங்களுக்கு கொஞ்ச நாள் ஏதாவது இருக்குதா?
ஆம்பளை கட்டி பிடிச்சிருக்கேன் ஏன்?
ஏன் கட்டி பிடிச்சீங்க?
பெத்த தகப்பன் கட்டி பிடிப்பான் ஏன்?
ஏன் அவங்க பாசம் தானே கட்டி பிடிக்கிறது?
தாய் கட்டி பிடிப்பா, சகோதரன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான்.
அதுவும் பாசம் தான். தங்கச்சிங்கிறது பாசம்.
அது எங்கன முத்தம் கொடுப்பான்?
தங்கச்சி
டேய் லேசர் லைட் அடிக்காத.
ஏற்கனவே அரைக்கண்ணு தான் தெரியுது, நீ வாட்டுக்கு.
இந்த பொழப்புல வந்து இந்த லைட்லயே இருந்து பாதி அறப்பார்வை தான் தெரியுது. நீ ஏற்கனவே என்ன உள்ளதையும் போக்க பார்க்க
டேய் ஓ ஓ வேலை மஜில பாருங்க.
ஏன்டா கோவப்படுற?
எஸ் கோயிலைப்பட்டி சேர்ந்த அன்பு உள்ளம் சந்திரன் அவர்கள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று எனக்காக அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த அண்ணன் சந்திரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
அவன் அன்பளிப்பு வாங்கவும் கோவப்படுறான் பாரு.
நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
ஒரு கட்டி பிடிச்ச உடனே நீ அடியா கைய அப்படின்னு சொல்லி ஒரு ஆம்பளை கட்டி பிடிக்கிறேன்னா ஏன் கட்டி பிடிப்பேன்?
ஏன் சம்மந்தம் இல்லைன்னு பேசிட்டு இருக்கேன்?
உனக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கு. எந்த வகையில நீ சொல்ற?
நீங்க எந்த வகையில சம்மந்தம்னு பேசுறீங்க?
போன பிறவி உனக்கு தெரியாது.
ஆமா,
ஆனா நீ போன பிறவியில என்ன வரந்தான்னு எனக்கு தெரியும்.
எங்க எப்படிங்க உங்களுக்கு தெரியும்?
<laughs> போன பிறவியில நீ வெள்ளை பண்ணியா பிறந்து சாக்கடைக்குள்ள மல்லாக்க கிடந்த.
அட பண்ணி அடடா.
நான் நாயா பிறந்து கரையில பிய்ய தின்னுகிட்டு நின்னேன். ஆஹா, சாக்கடைக்குள்ள கிடந்தாலும் அவ்வளவு அழகா கிடந்த.
சி.
மல்லாக கலந்ததுனால
பன்னிக்குட்டியை பார்த்த அந்த ஞாக்குட்டி I love யூன்னு சொன்னுச்சு.
ம்
என மாதிரி நான் காதலிக்க மாட்டேன்னு சொன்னேன்.
ம்
நான் உடனே ஏன்னா மாறினாலும் பரவாயில்ல உன்னையத்தான் காதலிப்பேன்னு சொன்னேன்.
நீங்க
நீ உடனே பண்ணி சாக்கடைக்குள்ள கிடந்துக்கிட்டு சொன்ன.
எப்படி?
முடிஞ்சா உன் நாய் கூட்டமெல்லாம் கூட்டிக்கிட்டு எங்க பன்னி கூட்டத்துக்கிட்ட பொண்ணு கேட்டு வாங்கினேன்.
ஆமா.
நான் ஒரு ஆயிரம் நாயை கூட்டிக்கிட்டு பன்னி கூட்டத்துக்கிட்ட பொண்ணு கேட்டு வந்தேன்.
ஆத்தடி வந்து
பன்னி கூட்டம் சொல்லி பிடிச்சி உங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம்னு.
ஏன்?
அப்பதான் எங்க நாய் கூட்டம் கேட்டுச்சு, ஏன் பொண்ணு கொடுக்க மாட்டிய, ஒரு புது உறவை ஏற்படுத்துவோமே தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியா என்ன தெரியுமா சொன்னுச்சு?
ஆ என்னது
ஒண்ணு கடிக்கிற விஷயத்துல உங்களுக்கு எங்களுக்கும் ஒத்து வராதுன்னுச்சு.
இது? ரொம்ப முக்கியமே நாட்டுக்கு போகுது.
ஏன் உங்க நாய் கூட்டம் எல்லாம் கண்ட இடத்துல காலை தூக்கிக்கிட்டு ஒண்ணு கடிப்பிய, நாங்க உட்கார்ந்த இடத்துல அடிக்கிறவங்க.
ஆமாமா,
ஒண்ணு கடிக்கிற விஷயத்துல உங்களுக்கு எனக்கு ஒத்து வராது அப்படின்னு வாக்கல. அதே காதல் சோகத்துல பன்னி குட்டி செத்து போய் அனிதாவா வந்துட்டேன், நேக்குட்டி செத்து போய் வெள்ளச்சாமியா வந்துட்டேன். போன உறவு இப்ப எனக்கு தலைக்குது.
உங்களுக்கு தலைக்குது, எனக்கு ரொம்ப இலக்குதே.
அது இழைக்க காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
பிடிப்பாரற்று.
ஓ, பிடிப்பாட்டு இருக்குதுன்றீங்களா இல்லைன்றீங்களா?
ஒரு ஆம்பளைய கை பிடிச்சிட்டான்னு வச்சுக்கவே, கணவன் மனைவி ஆயிட்டா உடம்பு தன்னால ஏறிக்க.
ஓஹோ, வரமாட்டேன் வரமாட்டேங்க.
வா போவோம். ஏன் ஏன் வர மாட்டேன்?
இந்த நாயோட சேர்ந்து பண்ணி வந்தா வரும், சரியா வருமா?
யாருக்கிட்ட வர மாட்டேன்?
உங்களோட வரமாட்டேன்னு பிடிக்கல.
ஏன் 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 பிடிக்கல?
உங்களை பார்த்தாவே எனக்கு பிடிக்கலையே.
ஒரு மனுஷனை பிடிக்கல அப்படிங்கிறதுக்கு காரணம் வேணும்.
ஆமாங்க.
ஒண்ணு, உன் மசுறு சரியில்லை, உன் உடம்பு சரியில்லை.
சரியில்லை.
இப்ப அழகேசனை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா நீ வாசிப்பு சரியில்லை, நீ பாடுறது சரியில்லை, ஏதாச்சும் ஒரு காரணம் வேணும்.
ம் கண்டிப்பா.
இப்ப நான் உன்னை கட்டி பிடிச்சிருக்கேன், ஆசைப்பட்டு நான் கட்டி பிடிச்சிட்டேன்.
ஆமா. சரி.
அப்போ ஆசைப்படணும்னு நீ சொல்ற, எதை வச்சு சொல்ற?
ஆமாங்க. உங்களை எனக்கு பிடிக்கல, உங்க முடி எனக்கு பிடிக்கல.
ஏன் மசுரா ஜோலி வாங்க போகுது?
சோழி பாக்குறதுங்க, பாக்குறதுக்கு அழகா லட்சணமா இருக்கணும்ல.
இந்தம்மா அந்த பயலு அப்படிதான் கொச்சினாங்கிறாங்க, நீ அப்படித்தான் சொல்ற மசுறு பிடிக்கலன்னு.
என்னங்க? ஆமா,
மசுறு இல்லாட்டி மொட்டைன்னு அர்த்தம்.
அது பிரச்சனை இல்லை, நல்லா முழு முழு இருக்காரு வாட்டில.
மசுரை வச்சு எவனும் குடும்பம் நடத்த போறது இல்ல, உள்ளத்தை வச்சுதான் குடும்பம் நடத்தணும்.
ஆஹா, நீங்க நினைக்கிறது தப்பு. மொட்டையாவே இருந்தாதாங்க அழகா இருக்கும். முடி மசலாம் இருந்தா அழகா இருக்குமா?
என் முடி ஒண்ணு என்ன பண்ணுது?
அது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குங்க.
அப்பெல்லாம் ரெண்டு பேருமே எடுத்துருவோம்.
எதுக்கு நான் இருக்குன்ற?
அப்பதான் கலகலன்னு இருக்கும்.
ஏப்பா
போனா போனா போது பொட்டச்சியாச்ச ஆசைப்பட்டுட்டேன்னு வா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன்
பா. ம். ஆ. ஏய்,
அப்படிங்கிற தரித்திரியா?
ஐயோ, பேசுறதா சரித்திரம், நான் செய்யறதா சரித்திரன்றேன்.
எது சரித்திரம்? வேணாம்னு சொல்றது சரித்திரமே கிடையாது, அதுதான் தரித்திரியமே.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஆ ம்.
வேணும் அப்படின்னு நீ என்கிட்ட வந்துட்டா எனக்கு பொட்டாட்டி ஆயிருந்தா ரெண்டு பேத்துக்கு சேர்ந்து அழகான ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆஹா. அடாடா, சரி உங்களுக்கு.
தாய்மைங்கிற பட்டம் உனக்கு, தகப்பேங்கிற பட்டம் எனக்கு. வேணா வேணான்னு ஒத்தையா தெரிஞ்சா அனாதை கிடையாது தெரியுதுடா அப்படின்ட்டு பத்து காளை மாடு கிடையாம மறிச்சு போடும்.
ஆ அடாடா. ம்.
ஒழுங்கா கிடைக்கும் பொழுதே யூஸ் பண்ணிக்க.
நீங்க நினைக்கிறதாங்க தப்பு.
இல்லடா நான் பீஸ் போன பல்பு இது சரிப்பட்டு வராது அப்படின்னா ஒதுங்கிக்க.
ஆ ஆ. பவரான பல்பு.
மாட்டி பார்த்தா தான் தெரியும்.
நீங்க நினைக்கிறது தப்பு. ஒரு ஒரு பல்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது பார்த்தோன்னு டக்குன்னு எடை போட கூடாதுங்க. அந்த பல்பு எடுத்து சொருகி பார்க்கணும். அதுல பவர் இருக்கா பவர் இல்லைன்னு அப்பதான் தெரியும்.
அனுபவப்பட்டவனுக்கு அனுபவ அனுபவப்பட்ட ஆளுக்கு தான் தெரியும்.
சாபாஷ்.
ஆமா, அதோட பழக்கம் என்னங்கிறது.
இது ஏற்கனவே பீஸ் போனதை எடுத்து மாட்டுவானா?
ஆ, மாட்டமே வேண்டாம்.
மாட்ட மாட்டாங்க.
ஆமா.
அப்ப பாருவே, இல்ல நான் பீஸ் போன பல்பு அப்புறம் நீ சொல்லிட்டீங்கன்னா நான் மாட்ட ஆசைப்படல, ஏதோ மாட்டி பார்ப்போமே.
ஆ ஆ ஆ ஆ இங்க மாட்டுனால எப்படிதான் இருக்குமா?
நல்லா தெரிஞ்சுக்க, ஆம்பளை கட்டி பிடிக்க கூடாதுன்னு சொல்றீங்க.
என்னங்க? ஆமா,
உன்னை ஏற்கனவே மூணு பேர் கட்டி பிடிச்சுக்கிட்டு கிடக்குறியா?
யாரு என்ன கண்டுபிடிச்சது அப்படி?
அது உனக்கே தெரிஞ்சுதான் கட்டி பிடிச்சிருக்கேன்.
நீங்க தப்பா பேசுறீங்க ஏதோ.
எப்படி சொல்ற?
எனக்கு தெரியாம யாரு மூணு பேர் இருந்து கட்டி பிடிச்சிக்கிறது?
யாரோ தப்பா உனக்கிட்ட கேள்விப்பட்டிருக்க, அதனால சொல்ற.
யாரோ தப்பாதான் உங்ககிட்ட சொல்லிக்கிறாங்க.
கிறுக்கா அருமையா ட்ரெஸ் தைச்சிருக்க, இந்த துணிய நீ நெஞ்சியா?
அரச பிரசன கேள்விப்பட்டேன். ஆமா. இல்லைங்க, நெசவாளி.
இதை நெஞ்சது யாரு? அந்த நெசவாளிய உனக்கு தெரியுமா?
ஆ ஆஹா, கடையில எடுத்தேன்.
தெரியாது. இது எங்க எடுத்த? எந்த கடையில? மல்லிகை கடையிலையா?
சென்னை சில்க்ஸ் மல்லிகையில போய் மல்லிகை சாமான் தான் வாங்க முடியும்.
கடையில எடுத்த, ஜவுளி கடையில.
ஆமாங்க, ஜவுளி கடை. ஆமா,
அந்த ஜவுளி கடைக்காரனை உனக்கு தெரியுமா?
தெரியாது.
நெஞ்ச நெசவாளியும் தெரியாது.
ம்.
கமிஷனுக்கு கடையில மடிச்சு வச்சு வித்தானே கடைக்காரன், அவனையும் தெரியாது.
அவங்களையும். ஆ ஆமா, டைலர் தெரியாது.
இது யார் தைச்சது? அவனை உனக்கு தெரியுமா? உனக்கே தெரியாம மூணு பேரும் உன் மேல ஏறிக்கிட்டு கிடக்கான். ஐயா, எந்த ஆம்பளையினுடைய வாடையே ஆகாது அப்படின்னா இதெல்லாம் அவுத்து போட்டு போட்டு அம்மனை குட்டியா வர முடியுமா?
என்னங்க இத்தனை முன்னாடி பார்த்துட்டு அம்மன் குண்டியார சொல்றிய?
இல்லம்மா, வரும் பொழுதும் அம்மனை குட்டிதான், போகும் பொழுது கொண்டு போய் புதைக்கும் பொழுதும் அம்மனை குட்டிதான்.
அப்புறம் ஆமா, அங்க புள்ளிச்சதோட போடுவாங்க பாத்துருங்க.
இதெல்லாம் இடையில வந்தது.
ஓ உண்மைதாங்க.
அதனாலதான் சொல்றேன், ஆண்டவன் கொடுத்த ஒவ்வொரு ஓட்டைக்கு துரோகம் பண்ணுன அடுத்த பிறவில ஆல்ரவுண்டுக்காரன் இதா பிறந்து இருட்டுக்குள்ள தூங்குவேன்,
சரி. ஆ நான் செவனேன்னு கிடப்பேன். அதான் பிறந்திருந்தா
ரொம்ப அவஸ்தைப்படுவேன், சொரிஞ்சு விட்டுக்கிட்டே கிடப்பேன்.
என்னங்க நீங்க நினைக்கிறதான் தப்பு. அவர் எப்படி அமைதியா, அதை விட அது அமைதியா கிடக்குது.
அமைதி இல்லை, அவ்வளவு விஷம்.
அப்படியா?
இவ்வளவு தூரம் கூட்டம் இருக்கு, திருவிழா கூட்டம், இவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. அவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு மூணு உட்கார்ந்துருக்கான்.
ஆமா ஆமா.
இவன் எதுக்கு தான் வந்தான்?
அவர் அதுலயே ஒரு அழகுதாங்க,
அழகு, இது அழகா, இது உன் சொலவு.
அதுலயே ஒரு அழகுதாங்க. எப்படி சொல்றீங்க?
நல்லா தெரிஞ்சுக்க.
என்னங்க பாக்குறதுக்கு?
கண்ணை ஆண்டவன் கொடுத்தாங்க, அதை யூஸ் பண்ண விடுறீல்ல.
ஆமா.
காதுங்கிற ஓட்டைய கொடுத்தான், அதை யூஸ் பண்ண விடுறீல்ல.
கேட்கறதுக்கு? ஆமா.
வாயிங்கிற ஓட்டையை கொடுத்தான், கையை ஆண்டவன் ஏன் கொடுத்தான்?
பேசுறதுக்கு? நடக்க வாங்க உட்கார்ந்து பாவாடை காட்டுறதுக்கு.
இந்த கைக்கு இடையில நீ ஒரு கல்யாணத்தை பண்ணி குழந்தைய பெத்து அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குற அந்த ரெண்டு பால் பொட்டிய ஆண்டவன் ஆம்பளை ஆளுங்க எங்கள்கிட்ட ஒட்ட வைக்காம லேடிஸ் உங்கள்கிட்ட ஒட்ட வச்சானே ஏன்?
அது நாங்க தான் பத்திரமா பாத்துக்க முடியும்.
அதை மட்டும் ஆண்டவன் எங்கள்கிட்ட ஒட்ட ஒட்ட வச்சிருந்தேன்.
என்ன செய்விய?
வாக்காளி பிராந்தி கடைக்கு போய் ஒரு கட்டிங்க வாங்கி அதுல கறந்து விட்டு அடிச்சு குடிச்சிருவோம்.
ஓஹோ.
நல்லா அடிச்சிருப்பியாப்பா.
அப்ப பாரு, பொறுமையின் பொக்கிஷம் யாரு?
பொறுமையின் பொக்கிஷம் பெண்கள்.
பெண்கள் தான்.
ஆமாங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனையோ ஆறு ஓடுது, அந்த ஆறுக்கெல்லாம் பொம்பளை பேர் தான் வச்சிருக்கேன்.
ஆமா.
மூணே மூணு ஆறு மட்டும் ஆம்பளை ஆறு, அதுல தண்ணியே வர்றது இல்லை.
அது ஏங்க ஆம்பளை இருக்கும்படி தண்ணியே வர மாட்டேங்குது?
அப்ப காவேரி, தென்பெண்ணை, கோதாவரி, இது மாதிரி பொம்பளை பேர் தான் வச்சிருக்கேன்.
கோதாவரி,
இந்த பூமிக்கு கூட பூமா தேவன்னா வச்சேன்.
பூமா தேவி.
இப்ப நீ தான் பூமா தேவி. பூமி செழிக்கணும்னா எதை எதிர்பார்க்கணும்?
பூமி சிரிக்கணும், வர்ண பகவான் எதிர்பார்க்கணும்.
அந்த வர்ண பகவான் தான் வெள்ளச்சாமி.
ஆய்
அப்ப நீ தண்ணியை நீ உறிஞ்சணும்.
என்ன மயிருக்கு ஓந்துனி நான் மேல போய் பாருங்க.
வர்ண பகவான்கிற மழை தண்ணிய பூமாதேவி நீ உறிஞ்சாம உங்க பாட்டியவா விட்டு உறிஞ்ச சொல்ல போற.
மழை தண்ணிய அப்படி சொல்லி நீங்க வேணா உங்க தண்ணியை உறிஞ்சு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
யாரும் இந்த இடத்துல இழந்த பிள்ளை யாரும் கேட்டிருக்கேன்.
என்ன வர கிறுக்கி?
என்னங்க
அது சீசன் பழம், எப்போதும் கிடைக்கிற வாழைப்பழத்தை வித்தாங்க.
அது எனக்கு பிடிக்கவே மாட்டேன்.